யுவராஜோட அப்பா நந்தகோபால் மீன் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாரு. வியாபாரத்தை பெருசாக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு புரோக்கர் மூலமா ரெண்டு ஏக்கர் தோட்டம் ஒண்ணு ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கினாரு. தோட்டத்துக்கு தண்ணி வேணும்னு கிணறு வெட்ட முடிவு செஞ்சாரு. சீர்காழியில இருந்து ரெண்டு குடும்பத்தை வரவழைச்சு வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆனா பாறை வெடிக்கும் போது எதிர்பாராத விதமா ஒருத்தர் இறந்துட்டாரு. அதோட அந்த குடும்பம் பயந்து போய் வேலையை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. நந்தகோபால் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. குலதெய்வத்துக்கிட்ட பூ கேட்டு பார்த்தாரு. கிணறு வெட்ட வேணாம்னு குறி வந்துச்சு. ஆனா அவர் அதை நம்பாம கிணத்து கடவுல இருந்து வேற ஒரு குழுவை வரவழைச்சு வேலையை தொடங்கினாரு. அப்போ பக்கத்து தோட்டத்துல கட்டியிருந்த பசுமாடு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சு. இதனால அந்த குழுவும் வேலையை பாதியிலேயே நிறுத்திட்டாங்க. நந்தகோபால் என்னடா இதுன்னு யோசிச்சு மீனாட்சிபுரத்துல இருக்கிற ஒரு மாந்திரிகவாதியை பார்த்தாரு. மாந்திரிகவாதி எல்லாம் சாதாரணமா நடந்ததுதான், கிணறு வெட்டலாம்னு சொன்னாரு. பொள்ளாச்சியிலிருந்து மூணாவது குழுவை வரவழைச்சு மறுபடியும் கிணறு வெட்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த மாந்திரிகவாதி அடிக்கடி தோட்டத்துக்கு வந்து ஏதோ தேடுறத கிணறு வெட்டுறவங்க கவனிச்சாங்க. அமாவாசை அன்னைக்கு ராத்திரி நந்தகோபால் தோட்டத்துக்கு போனப்போ மாந்திரிகவாதி ஆட்டுக்குட்டிய பலி கொடுத்து பூஜை பண்றத பார்த்தாரு. என்னன்னு கேட்டதுக்கு, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தான் இப்படி செஞ்சேன்னு சொன்னாரு. பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி மாந்திரீகவாதி ஏழு கருங்கோழிகளை பலி கொடுத்து வாதைங்கிற ஒரு துஷ்ட சக்தியை கிணத்துல இருந்து வரவழைக்கிறத பார்த்தாரு. இத பார்த்ததும் நந்தகோபால் பயந்து போய் தன்னோட குலதெய்வ கோவிலுக்கு போய் முறையிட்டாரு. அங்க அருள் வந்த பூசாரி மூலமா உண்மை தெரிஞ்சது. அந்த தோட்டத்துல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காவலுக்கு வச்ச வாதைங்கிற துஷ்ட சக்தி ஒண்ணு இருந்துச்சாம். அதுதான் இந்த அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு எல்லாம் காரணம். மாந்திரீகவாதி அந்த வாதையை தன் வசப்படுத்திக்கிறதுக்காக தான் இவ்வளவு பூஜைகளையும் செஞ்சிருக்கான். அங்காளம்மன் அருளால மாந்திரீகவாதி அந்த வாதையை எடுத்துட்டு போனாலும் அவனால அதை அடக்க முடியாம செத்து போயிடுவான். வாதையும் மறுபடியும் தோட்டத்துக்கே வந்துடும்னு சொன்னாங்க. நந்தகோபால் அந்த தோட்டத்தை அடிமாட்டு விலைக்கு வித்துட்டாரு. சொன்ன மாதிரியே மாந்திரீகவாதி இறந்து போனான். அந்த தோட்டம் இப்போ வரைக்கும் பாழடைஞ்சு கிடக்குது.